அவர் உங்களை தெய்வமா மதிக்கிறாருன்னா அவரோட இந்த நிலைமைக்கு காரணமே நீங்க தான் சொல்றாரு. அண்ணா, அவர் எவ்வளவு பக்தியோட உங்க போட்டோ வச்சிருக்காரு தெரியுமா?
இந்த ஆல்பத்துல காணாம போன போட்டோ அவங்கிட்ட தான் இருக்கும்னு நினைச்சேன். I am correct.
No, you are not correct. அவர்கிட்ட இருந்தது இந்த போட்டோ இல்ல, பழைய போட்டோ. நீங்க தாடி இல்லாம எடுத்தீங்களே அந்த போட்டோ.
மீனாட்சி, பசி எடுக்குது, சாப்பாடு கொண்டா. என்னடி சாப்பாடை கேட்டா நீ மட்டும் தனியா வர்ற?
இன்னைக்கு சாப்பிடறதுக்கு முன்னால நான் உங்களுக்கு ஒண்ணு கொடுக்க போறேன்.
குடுவேன்.
ஐயோ இருங்க,
என்னடி இது?
இது விஸ்கி. சாப்பிட்டா உடம்பு உஷ்ணமாகும்.
உஷ்ணமானதுக்கு அப்புறம் பஸ்கி எடுக்கலாம்னு சொல்றியா? முத்தத்தை கொடுத்து என்ப கிளி பாக்கெட் அடி. ஆசையும் என் நேசமும் ரத்த பாசத்தினால் குலுங்குவதை பார.
பாத்தீங்களா, கொஞ்சம் சாப்பிட்ட உடனே பாட்டு வருது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டீங்கன்னா
Give me, don't worry.
சரி.
இங்க கொஞ்சம் சொறி.
ஆ,
ஐயோ, நீ சொறிதே என்னமோ மாதிரி இருக்கடி. வாடி எங்க அப்பா கிழங்க, எங்க அக்கா பத்த முக்கா துட்ட வாடாத பாய திறந்த அடி கூடு கட்டுற குயிலே, ஓ மாடு கட்டுற மயிலே, ஓ அஸ்கு ஓ அஸ்கு ஓ அஸ்கு. என்னடி என்னடி கொஞ்சம் கொஞ்சமா குத்து மதிப்பா ஊத்துற? மொத்தமா குடிடி. இறக்கும். கண்ணே கம் கண்ணே, உன் கண்ணு பத்து பைசா பண்ணு, உன் மூக்கு ஐயர் கடை கேக்கு, உன் வாய் கூவம் கால்வாய்,
அவ்வளவு நாறுதா?
அவ்வளவு அகலம். உன் காது கேட்காது கேட்காது.
ஆ,
ஏண்டி அழுகிற? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் உதிரம் கொட்டுதடி.
எதுக்கு அழுகிறேன்னா உங்க எதிர்காலத்தை நினைச்சுதாங்க அழுகிறேன்.
ஓஹோ, நம்ம பொண்ணு இப்படி ஊதாரித்தனமா தெரியுதே, காசை கண்டபடி செலவழிக்குதே, அதனால நம்ம பணமெல்லாம் போய் நம்ம ரெண்டு பேரும் பிச்சை எடுத்துட்டு போவோம்னு நினைச்சு அழுகிறியா?
ஆமாங்க,
இப்ப என்னடி பண்றது?
அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் பிச்சை எடுத்துலாங்கிறியா?
ஐயோ அது இல்லைங்க.
பின்ன என்னடி என் எதிர்காலத்தை அங்கே கொண்டு போய் வச்சிருக்க?
ஆமாங்க, பத்திரமா வச்சிருக்கேன். உங்க பேர்ல ஒரு லட்சம் ரூபாய் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன். இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
நம்ம ரெண்டு பேரும் கடைசி காலத்துல நிம்மதியா இருக்கலாம்னு சொல்ற.
ஆமாங்க, போடுங்கண்ணா.
என்னடி நீ எதை எதை எப்பப்ப போடணும்னு ஒரு விவஸ்தையே இல்லையா? கண்ணு இல்ல கோச்சுக்காத, பெண்ணே எடுக்கிறது இல்லையா? இப்ப என்ன நீ போடணுங்கிற அவ்வளவுதானே? எங்க போடணும் காட்டு, அங்க போடுறேன்.
ஆனா ரூணா சீனா. இங்க பாரு, எங்க அப்பா எவ்வளவு நீளத்துக்கு வச்சிருக்கான் பேரு.
வணக்கம், நான் தான் சிங்காரவேலன் அட்வொகேட்.
நான் என்ன டாக்டர் நான் சொன்னேன்? கோட்டை பார்த்தா தெரியாது. நான் தான் ஆனா ரூணா சீனா தானா ராமநாதன் செட்டியார். உட்காருங்க, என்ன விஷயம்?
உங்க பெருந்தன்மையை எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.
இப்ப என்ன உங்களுக்கு உதவி பண்ணிட்டேன், உட்கார சொன்னேன், அவ்வளவுதானே?
அதுக்கு இல்லைங்க, உங்க பொண்டாட்டி மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்களே.
பின்ன பொண்டாட்டிக்காக தாஜ்மஹாலை கட்டினான் ராஜா தேசிங்கு.
ராஜா தேசிங்கா?
ஆமாங்க, கட்டினாரு.
இல்லைங்க, ஷாஜகான்.
இது ஏதோ ஒரு கான் கட்டினாரா இல்லையா? அவன் பொண்டாட்டி செத்ததுக்கு அப்புறம் தான் கட்டினான். நான் என் பொண்டாட்டி உசுரோட இருக்கும் போதே கட்ட போறேன்.
நீங்க என்ன வேணுமானாலும் செய்வீங்க. இல்லைன்னா ஐம்பது லட்சம் ரூபாய் சொத்தை பொண்டாட்டி பேருக்கு எழுதி வைப்பீங்களா?
எந்த மடையும் எழுதி வச்சான்,
நீங்க தாங்க.
அதனாலதான் எழுதுனேன். நானா? எப்பா?
என்னங்க இது? இது உங்க கையெழுத்து தானே?
ஆமா, இது ஏன் கேட்டுதான். எப்ப போட்டேன்? அடியே மீனாட்சி, வா இந்த பக்கம். அடி பாவி, லைஃப் இன்சூரன்ஸ் சொல்லி என் லைஃபே முடிச்சுட்டேடி. அப்பா சிங்காரவேலா, இன்னும் பத்திரத்துல என்னென்ன ரொப்பிருக்கான்றத கொஞ்சம் படிச்சு சொல்றியா?
சொல்றேன். உங்களுக்கு இருக்கிற ஏழு வீட்டையும் பூந்தமல்லி தோட்டத்தையும் நகைக்கடையையும் மற்றுமுள்ள தாவர சங்கம சொத்துக்களையும் உங்க சுய நினைவோட உங்க மனைவிக்கு எழுதி கொடுத்திருக்கிறதா இந்த உயிர் சொல்லுது. இனிமே இவங்க இருக்க சொன்னா நீங்க இந்த வீட்டுல இருக்கலாம், வெளியே போன்னு சொன்னா உடனே இங்க போயிடணும். ராமநாதன் செட்டியார், ராமநாதன் செட்டியார்.
போட்டோ எடுக்கலான்னு பார்த்தா இன்னைக்கு போய் இந்த ட்ரெஸ் போட்டு வந்திருக்கேடி. ஒண்ணுதான். ஏய் சும்மா இருங்கடி. ஓ, இப்ப பார்த்தாலும் தகராறு தான்.
சொல்றது இருக்கா? என்ன மக்கள் எரியுதுடி. எரியுதா?
நாவல் எவ்வளவு த்ரில்லா இருக்கு தெரியுமா?
ஏய், எனக்கு குடி, நான் படிச்சுட்டு தரேன்.
நான் படிச்சுட்டு தரேன்டி.
நீ முதல்ல நான் படிக்கிறேன்டி.
ஏ, இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கேன், படிச்சுட்டு தரேன்டின்னா அது.
நீ ப்ளீஸ் குடுடி. ஏய் ஏய் ஏய்
ஏ சும்மா இருடி. என்ன உங்க தகராறு எல்லாம் தீர்ந்துச்சா?
போடி.
ஐயோ, என் கேமரா எங்கடி?
எங்க போச்சு? நீ தானே மாட்டிட்டு இருந்த.
அதான் உனக்கு எப்படி தெரியும்? எங்க போச்சுடி?
என்ன கேட்டா?
அதான் உன்ன கேட்டா. ஏ உஷா, நீ இந்த பக்கம் போய் தேடுறி. சரி போடினா.
போனடி.
நீ இந்த பக்கம் போய் தேடுறி. சரி சீக்கிரமா போ. கேமரா என்னது?
தெரியும்,
எப்படி தெரியும்?
பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன்.
அப்ப எல்லாமே தெரியுமா?
எல்லாமே என்ன
நான் எதுக்கு போட்டுட்டு போனேன்னு தெரியுமா?
அது மட்டும் தெரியாது.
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 சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்சா, சின்ன மச்சான் கண்ணு கொஞ்சம் சொக்கிடுச்சா. சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்சா, சின்ன மச்சான் கண்ணு கொஞ்சம் சொக்கிடுச்சா. பாவை உன்னை பாக்கும் பருவ மனசு கேக்கும், பார்வை தந்த ஏக்கம் பொண்ணுக்கேது தூக்கம், தனியா வரவா ராசா. சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்சா, சின்ன மச்சான் கண்ணு கொஞ்சம் சொக்கிடுச்சா. கண்ணம் கூட கருப்பு நிறம் அழகில்லையா, கோபிகள் மயங்கலையா. கண்ணில் அன்பு இருந்தா ஒரு கரியும் வைரந்தானே, கண்ணில் அன்பு இருந்தா ஒரு கரியும் வைரந்தானே. காதல் வந்த நெஞ்சிலே கனவு தோணுமே, காதல் வந்த நெஞ்சிலே கனவு தோணுமே. சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்சா, சின்ன மச்சான் கண்ணு கொஞ்சம் சொக்கிடுச்சா. இரவு வந்தா நினைப்பு எல்லாம் உன் மேலதான், நினைச்சா சந்தோஷம்தான். இரவு வந்தா நினைப்பு எல்லாம் உன் மேலதான், நினைச்சா சந்தோஷம்தான். கட்டி வச்ச தேரு இந்த கட்டழக பாரு, கட்டி வச்ச தேரு இந்த கட்டழக பாரு. காதலிச்சா பாவமா கன்னி தோஷமா, காதலிச்சா பாவமா கன்னி தோஷமா. சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்ச, சின்ன மச்சான் கண்ணு கொஞ்சம் சொக்கிடுச்ச.
இளசு இங்கே தனிச்சிருக்கு துடிச்சுக்கிட்டு உன்னையே நினைச்சுக்கிட்டு, தானே வந்து நின்னு துணை தேடும் சின்ன பொண்ணு, தானே வந்து நின்னு துணை தேடும் சின்ன பொண்ணு. தெரிஞ்சிக்காத பாவமா தெரிஞ்சும் வேஷமா, தெரிஞ்சிக்காத பாவமா தெரிஞ்சும் வேஷமா. சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்ச, சின்ன மச்சான் கண்ணு கொஞ்சம் சொக்கிடுச்ச. பாவை உன்னை பாக்கும் பருவ மனசு கேக்கும், பார்வை தந்த ஏக்கம் பொண்ணுக்கு ஏது தூக்கம். தனியா வரவா ராசா, சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்சா, சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்சா, சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்சா, சிக்கு சிக்கா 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 சிக்கிடுச்சா.
அன்னைக்கு தொழிலாளியும் தொழிலாளியும் சண்டை போட்டீங்க, அதுக்கு காரணம் முன்விரோதம்னு சொன்னீங்க. இன்னைக்கு முதலாளியும் தொழிலாளியும் மோதுறீங்க, இதுக்கு காரணம் போனஸ் பிரச்சனைன்னு சொல்றீங்களா?
ஏய் தம்பி, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாதது. நீ சின்ன பையன்.
பெரிய பையா, இது சரியில்லை.